இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to திண்டுக்கல் byepass road பேஸ்லேயே, அதுவும் பொள்ளாச்சிக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய 3 ஏக்கர் அருமையான பூமி சேலுக்கு பார்க்குறோம். கரெக்டாக இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to Coimbatore main ரோட்லேருந்து இந்த பைபாஸ் ஸ்டார்ட் ஆகும். அங்கிருந்து கிழக்கு சைடு அந்த பைபாஸில் வந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 5 கிலோமீட்டரில் இந்த இடத்துக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். அதே மாதிரி பொள்ளாச்சி to Palladam அந்த மெயின் ரோட்லேருந்து அந்த வழியாக பைபாஸ் கிராஸ் ஆகும்போது அந்த இடத்துல இருந்து நம்ம புளியம்பட்டியிலேருந்து கிழக்கு சைடு வந்தீங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டரில் இந்த இடத்துக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். இடம் வந்து தெற்கு மேற்கு கார்னர் லேண்டாக அமைஞ்சிருக்கு. தெற்கு சைடில் பைபாஸ் வந்துடுது. அந்த ரோட் பேஸ் பார்த்தீங்கன்னா பைபாஸ் ரோட் பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 340 அடி நல்லாவே ரோட் பேஸ் கிடச்சிருக்கு. மேற்கு சைடில் பஞ்சாயத்து ரோடு, கவர்மெண்ட் ரோடு, அது வந்து தார் ரோடு சாங்ஷன் ஆயிடுச்சு. அதுவும் கூடிய சீக்கிரமே போட போகிறாங்க. பூமியும் நல்லா சமமாக மட்டமாக அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு அருமையான பூமி. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது கம்பெனி கட்டுறீங்க, வேற ஏதாவது மல்டி பர்பஸ்க்கு ஒரு அருமையான லேண்ட் இது. அதுவும் பொள்ளாச்சிக்கும் ரொம்பவே பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. ஏன்னா பொள்ளாச்சியோட ரேட்டு, மார்க்கெட் ரேட்டு நல்லாவே க்ரோத் ஆகிற டைமில் அதுவும் பொள்ளாச்சி பக்கத்துலேயே பைபாஸில் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்தோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை 3,25,00,000 ரூபா இவங்க கேட்குறாங்க. நீங்கள் இடத்த நேரில் விசிட் பண்ணுங்க. இடம் ஏரியா பிடிச்சதுன்னா நம்ம இதுலேருந்து பெருசாக கம்மியாகாது, இதுலேருந்து முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணி பேசி கொடுத்துடலாம். மேலும் இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலோ நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.